Welcome to vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Karnataka Style வெண்டக்காய் morkulambu. நான் ஏற்கனவே மாம்பழம் morkulambu போட்டிருக்கேன். அது வேறு மெத்தட், இது வேறு மெத்தட். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த சுவையான morkulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த morkulambu செய்யறதுக்கு வாணலியை வச்சு வாணலியை ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டி போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதும் அரை அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு வரமிளகா, மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கலாம். தீயக்கூடாது, நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த வடிச்ச பருப்பையும் இதுல சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், ரெண்டும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு இதுல சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு கை தேங்காய், துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி, இதையும் ஒரு இது நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதுல இருநூறு கிராம் தயிர் இதுல சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு துண்டு சின்ன வெள்ளைக்கட்டி. இது ஏன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆனா கூட morkulambu புளிக்காது இருக்கிறதுக்காக இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் மிக்சி ஜார்ல போட்டு வெண்ணெயாட்ட அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆறுன பிறகு வெண்ணெயாட்ட அரைச்சிட்டு வந்துடலாம். மறுபடியும் வாணலி வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். அதுல தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
மூணு வத்தல் மிளகாய் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்கு. நல்லா வெண்டைக்காயும் இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கிற போது வெண்டைக்காயும் சீக்கிரம் வதங்கும். இந்த வெண்டைக்காய் அளவான உப்பு மட்டும் சேர்த்திருக்கேன். பாருங்க, இந்த பருப்பு, தேங்காய், மிளகாய் எல்லாம் அரைச்ச கலவையை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கு. நல்லா வெண்டைக்காய் இன்னும் வேகட்டும். நல்லா வதங்கின பிறகு இதை எடுத்து கொட்டலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப இந்த அரைச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியா இருக்கு. பருப்பெல்லாம் சேர்ந்ததுனால இன்னும் கெட்டி ஆயிடும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல, காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்திருக்கோம். இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தா போதும். பாருங்க, கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நேரம் கொதிக்கணும்ட்டு இல்லை, ஒரு கொதி வந்தா போதும். மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். Vendakkai morkulambu ready. Karnataka style vendakkai morkulambu ready. வெல்லம் போட்டிருக்கிறதுனால இனிப்பா இருக்குமான்னு நினைக்காதீங்க. சும்மா ஒரு சின்ன துண்டு தான் போட்டிருக்கோம். அந்த தயிர் புளிக்காம இருக்கணுங்கிறதுக்காக தான் இது இத்துணூண்டு வெல்லம் சேர்த்திருக்கோம். Karnataka style morkulambu ready. Karnataka style morkulambu ready. இது ரொம்ப சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடுற போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.